வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை மாவட்டம் துவரிமானுக்குங்க. இந்த வீடியோ வந்து நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன். அதாவது சொட்டு மருந்தில் கண் வியாதி, தோல் வியாதி எல்லாம் குணமாகுதுன்னு சொல்லி நானும் நம்பிக்கை இல்லாமல் தாங்க போனேன். பார்த்தா காலைல அஞ்சே முக்கால் அஞ்சரை மணிக்கே பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இந்த ஊருக்கு போகிறக்கு அவ்வளோ கூட்டம். இங்கே போய் சேர்றதுக்கு ஒரு ஆறரை மணி ஆச்சு. அப்போவே எல்லாம் ஊற்றிட்டு வெளியே ரிட்டர்ன் வந்துக்கிட்டு இருந்தாங்க. காலைல அஞ்சரைலேருந்து நைட் காலைல அஞ்சரைலேருந்து காலைல பத்தரை மணி வரைக்கும் ஊற்றுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும். எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் காலைல அஞ்சரை டு காலைல பத்தரை வரைக்கும் ஊற்றுறாங்க. நாங்கள் ஒரு ஆறே முக்காக்கு தான் போனோம். அவ்வளோ கூட்டம் பார்த்திங்கன்னா அப்போவே. சரின்னு சொல்லி அதாவது ஒரு ரெண்டு வாட்டி ஊற்றலாமா, மொதல் ஊற்றிட்டு ஒரு மணி நேரம் கழித்து திருப்பி ஊற்றுற மாதிரி அந்த மாதிரி. மொதல் ஒரு ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டுலேயும் நான் ரெண்டு டோக்கன் வாங்கிட்டேன். ஒரு டோக்கன் பத்து ரூபான்னு ஊற்றுறாங்க. அந்த பத்து ரூபாய்க்கு வாங்கி அன்னதானம் தான் பண்ணுறாங்க. கூட்டம் பார்த்திங்கன்னா எப்படி ஒரு மூணாயிரம் நாலாயிரம் பேர் வந்திருப்பாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்குங்க. எல்லாருமே கொஞ்சம் வயது முதியவர்கள் தான். நான் பஸ்ஸில் வரையிலே பூரா எல்லாம் பேசிக்கிட்டு வந்தாங்க. பூரா குணமாகுதுன்னு சொல்லி பெரிய முதியவர்கள் தான் ஏகப்பட்ட பேர். கண்ணாடி போடாமல் எனக்கு இப்போ நல்லாயிடுச்சு, பேப்பர் படிக்கிறேன், கண் டிவி பார்த்து உறுத்துச்சு, செல்லு பார்க்க முடியலை உறுத்துச்சு, கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்களுக்கு கண் உறுத்துன்னு சொல்லி பஸ்ஸில் என் கூட ஒருத்தர்லாம் சென்னையிலேருந்து வந்திருக்கேன்னு, இது செகண்ட் டைம் வர்றேன்னு சொல்லி ப ட்ரெயினில் வந்திருக்கேன்னு வந்திருந்தார். இந்த அந்த நண்பர் தான் பேக்கு போட்டு நிற்கிறார் பாருங்க எனக்கு முன்னாடி. அவர்கிட்ட தான் பஸ்ஸில் பேசிகிட்டே வந்தேன். அவர் செகண்ட் டைம் வந்திருக்கேன், பரவாயில்ல நல்லாயிருக்கு, எனக்கு செல்லு பார்த்து கண்ணு கூசுச்சு, இப்போ பரவாயில்ல நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். சரி நானும் வரிசையில் நின்று ஊற்ற ஆரம்பித்தேன். நேரமாக நேரமாக கூட்டம் கட்டுக்கடங்காமல் வந்துக்கிட்டே இருக்குது. ரோடு பூரா டிராஃபிக்குங்க. நான் வீடியோவில் யூடியூப்பில் தான் பார்த்துட்டு போனேன், நம்பிக்கை இல்லாமல் தான் போனேன். எனக்கும் இந்த ஸ்கின் பிரச்சனை ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. நானும் தோல் டாக்டர்லேருந்து ஏகப்பட்ட பத்தியம், நாட்டு மருந்து எல்லாமே சாப்பிட்டு பார்த்தேன். வர போக மறைய அந்த மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால் இதுதான் தீ இங்கே நல்லா தீர்வாகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நானும் இன்றைக்கி தான் போய் ட்ரை பண்ணியிருக்கேன். சரியாகுதா இல்லையான்றதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்களும் கண்ணு சம்மந்தப்பட்டது கன்ஃபார்மாக சரியாகுதுன்னு எல்லோரும் சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஐயா சொல்கிறது இது விஷக்கடி மருந்து, விஷக்கடிக்கு தான் சரியாகும் அப்படின்னு தான் அவர் சொல்லி எல்லாத்துக்கும் ஊற்றுறாரு. ஆனால் கண் இந்த வயசானவங்கெல்லாம் கண் ஆப்ரேஷன் பண்ணுறப்பல இதை வந்து ஊற்றி கண்ணு கூசுறெல்லாம் நின்றுச்சு, முதல்லாம் கண் மங்கலாக தெரியும் நைட்டில், இப்போல்லாம் நல்லா பளிச்சுன்னு தெரியுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. வந்தவங்ககிட்டயே அத்தனை பேர்கிட்ட கேட்டேன், அத்தனை பேருமே அதான் சொல்கிறாங்க. அந்த என் கூட வந்த நண்பரே பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் வந்திருக்கேன், சென்னையிலேருந்து வர்றேன்னு சொல்லி க நைட்டு கிளம்பி காலையில் அதிகாலையில் பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி பெரியார்லேருந்து சோழவந்தான் போகிற பஸ்ஸில் ஏறினா இங்கே வந்து தோரிமலையில் இறக்கி விடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை இதுக்குன்னே ஸ்பெஷல் பஸ்ஸு மாதிரி வருதுங்க. ஃபுல்லாக கூட்டம், அவ்வளோ கூட்டங்க அந்த ஒரு இடத்துல. பாம்பாட்டி சித்தர் வைத்தியசாலைன்ற மாதிரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே மக்கள் வந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் சரியாகிறனால தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. நானும் இன்றைக்கி தான் போய் பார்த்தேன் எப்படி இருக்குது பார்ப்போன்னு.
முதல்ல ஒரு மணி நேரம் போட்டு அப்புறம் திருப்பி ஒரு மணி நேரம் கழித்து போட்டு ரெண்டு வாட்டி போட்டு வருவோன்றக்காண்டி பார்த்து வெயிட் பண்ணி முதல்ல ஒரு ரவுண்டு போடுற வரிசையில் நின்னேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாலே எத்தனை பேர் போ சொட்டு மருந்து விட்டுட்டு விட்டுட்டு பூரா எல்லாம் இருக்காங்க. கண் பிரச்சனை, தோல் வியாதி எல்லாம் சரியாகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லோரும். அதை நம்மளே பாருங்கள், ஒரு பயந்த கோளாறு சின்ன பிள்ளைகளுக்கு எதுவும் ஒன்றுனா தர்காவில் போய் மந்திரிப்போம். அதெல்லாம் உண்மையிலே நம்ம இந்துவாக இருந்தாலும் தர்காவுக்கு போய் மந்திரிச்சிட்டு வருவோம், கயிறு கட்டுவோம், பிள்ளைக்கு இது பண்ணுவோம். அது ஒரு நம்பிக்கைன்ற மாதிரி இது ஒரு உண்மையிலே மூலிகை வைத்தியத்தில் சரியாகுதுன்னு. அந்த பேக்கு போட்டு வராரு பாருங்க, அந்த நண்பர் தான் அப்போ சென்னையிலேருந்து வந்திருக்கவர். எல்லாருக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து விட்டுட்டு போய்கிட்டு நல்லா சேவை மாதிரி வேறங்க செஞ்சுட்டு தான் அப்புறம் அவர் ஊற்றுறக்கு நின்றுக்கு இருந்தார். நான் கூட வரிசையில் போய் நின்றுட்டேன். அவர் வந்து பதறாமல் ஊற்றிக்கிறோம் என்ன அவசரம்னு சொல்லி எல்லாருக்கும் உதவி செய்வோன்னு அந்த கண்ணில் ஊற்றின உடனே நமக்கு கொஞ்சம் நேரம் கண்ணே தெரிய மாட்டேங்குதுங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு வந்து அப்படியே ஒரு இடத்துல விட்டுட்டு விட்டுட்டு போய்கிட்டு இருந்தார். உண்மையிலே அதாவது அவரால் முடிஞ்ச சேவை தான் இது, ஒரு சேவை தான் உண்மை. அவரே அங்கே ஊத்துறக்கு வந்திருக்காரு, இருந்தாலும் அவங்களுக்கு சேவை செய்கிற மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. வந்திருந்த எல்லாரையும் கேட்டுங்க, எல்லாருமே எனக்கு சரியாகுது, ஒரே வாட்டியில் வித்தியாசம் தெரியுது, இன்னும் ரெண்டு மூணு வாட்டி வந்து ஊற்றுனா நல்லா சரியாயிருதுன்றனால எல்லாம் மாதத்துக்கு ரெண்டு வாட்டி அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்காங்க. இவரே ஒரு மாதத்துக்கு மேலே வந்திருந்தாராம், இப்போ செகண்ட் டைம் வந்திருக்கேன்னு சொல்லி ரெண்டு டோக்கன் வாங்கிட்டு தான் முதல்ல ஊற்றிட்டு திருப்பி ஒரு மணி நேரம் கழித்து ஊற்றுறதுக்கு தான் வந்திருந்தார். வரிசையில் நின்று எல்லாத்துக்கும் ஊற்றிக்கிட்டு இருந்தார் மனுஷன். எல்லாரையும் ஊற்றுனவங்கெல்லாம் கூப்பிட்டு போய் கூப்பிட்டு போய் ஒரு இடத்துல செட்டில் ஆக்கிட்டு இருந்தார். நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்துக்கிட்டு இருந்தேன். நானும் வரிசையில் நின்றுக்கிட்டே எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு கவர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எல்லாம் ஆனால் கண் எரியுது கண் எரியுது கண் எரியுதுன்னு தான் சொல்கிறாங்க. எப்படி நம்ம ஊற்ற போயிலாம் நமக்கு தெரியும். எல்லாம் ஊற்றின உடனே மேலே பார்த்து வானத்தை பார்த்து தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படின்றது தெரியலை. நம்ம ஊற்ற போயில தான் நமக்கு அனுபவம் கிடைக்கும், மற்றவங்கள பார்க்கல. அந்த நண்பர் பாருங்கள், அது ஒரு சேவை எனக்கு பிடிச்சிருந்துச்சி ரொம்ப. பஸ்ஸில் வரலே பேசிகிட்டு இருந்தார் பாருங்கள். வந்த வேலையை விட்டுட்டு அவர் உண்மையிலே அது ஒரு சேவை மாதிரி எல்லாரையும் அந்த கண்ணில் மருந்து விட்டோடனே அவங்க பாவம் மருந்து ஊற்றுறவங்க மருந்தாக ஊற்றுவாங்க. எல்லாத்தையும் கூட்டு போய் கூட்டு போயிட்டு இருந்தாங்கன்னா மருந்து ஊற்றுற TIME late ஆகுன்றனால அவங்க ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி வந்திருக்கவங்க ஒரு சில பேர் அதை அது ஒரு சேவை மாதிரி கொண்டு போய் கொண்டு போய் அவங்கள ஒரு ஓரமாக விட்டுக்கிட்டு அங்கே இருக்கவங்களும் வேலையாட்கள் கொண்டு போய் விடுறாங்க. இருந்தாலும் அவரும் அவரால் முடிஞ்ச உதவி மாதிரி அதை பண்ணிக்கிட்டு இருந்தார். கடைசி அவர் லேட்டாக தான் ஊற்றுனார். அதையும் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த இடத்த பற்றி யாரும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்ட இல்லைன்னா இந்த போய் ஒரு வாட்டி பாருங்கள். கண் சம்மந்தப்பட்ட வியாதிக்கு சரியாது. பெரும்பாலும் கண் மங்கலாக தெரியுது, மழைக்கண் நோய்க்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது மாதிரி அவர் ஒரு பதிமூணு பொருள் எழுதி வச்சுருக்காரு. அந்த பதிமூணு பொருளை சாப்பிடாம இருந்தாலே தோல் நோயெல்லாம் வரவே வராதான். அதை ஒரு மாதம் சாப்பிடாம இருந்து பாருங்கள், அலர்ஜி வராமல் ம மறைஞ்சிருச்சுன்னா அடுத்து கண்டிப்பாக அடுத்து சாப்பிடாதீங்க. அந்த பதிமூணு பொருள் எழுதி வச்சுருக்காரு. நான் அதை உங்களை ஸ்க்ரீனில் அப்புறமா போடுறேன் பாருங்கள். இல்லைன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பதிமூணு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருவாடு, மீன், முட்டை, புடலங்காய், கத்தரிக்காய், அவரைக்காய், தேங்காய், இன்னும் என்னென்னது இன்னும் என்ன எழுதிருந்துச்சு இருங்க, மொச்சப்பயிறு, தட்டைப்பயிறு, இந்த மாதிரி பயிர் ஐட்டமும் எழுதிருந்துச்சு. நான் உங்களுக்கு அதை ஸ்க்ரீனில் வைக்கிறேன் பாருங்கள், அதை போட்டிருக்கேன். இல்லை அந்த ஐயா பேசையில் அதுக்கு பின்னாடி வீடியோ எடுத்திருக்கேன், அதுவும் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ஐட்டத்தையும் சாப்பிடக்கூடாது. அதாவது ஸ்கின் அலர்ஜி இருக்கவங்க அலர்ஜி இருக்கவங்க சாப்பிட்டா அது மறுபடியும் அலர்ஜி பெருசாகுன்றனால தான். மற்றபடி நார்மலாக கண் சம்மந்தப்பட்டவங்க இருக்கவங்க சாப்பிடக்கூடாது, இல்லை ஸ்கின் அலர்ஜி உள்ளவங்க சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா அலர்ஜி இதாகும்னு. முழு வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வியாதி இருந்தால் கண்டிப்பாக போய் பாருங்கள். கண்டிப்பான முறையில் க்யூர் ஆகுதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் இன்றைக்கி தான் போட்டு வந்திருக்கேன். எனக்கு சரியான பிறகு கண்டிப்பாக இன்னொரு நாள் போய் வீடியோ எடுத்து போட்டு விடுவேன். எனக்கு ஸ்கின் அலர்ஜி தான் இருக்குது, ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஸ்கின் அலர்ஜின்றது இன்றைக்கி ஆஸ்பத்திரி போய் பார்த்தாலே பிறந்த குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தான் வராங்க. இன்றைக்கி நம்ம சாப்பாடு அப்படி இருக்குது, பூரா பாக்கெட் சாப்பாடு, புட் ஐட்டம் அந்த மாதிரி இருக்கிறனால ஸ்கின் அலர்ஜி ஈஸியாக வருது. அப்போல்லாம் சாப்பாட்டு முறை நல்ல முறையில் இருந்துச்சு. இன்றைக்கி பூரா பிளாஸ்டிக் பொருள் சாப்பாடுன்றனால பூரா எல்லாருக்குமே அலர்ஜி நோய் தான் இருக்குது. ஆஸ்பத்திரிக்கு போனாலே அங்கே எல்லா ஸ்கின் ஆஸ்பத்திரிக்கு போனால் அதுவும் நிறைஞ்ச வடியுது. அங்கே எல்லாம் ஸ்கின் ஆஸ்பத்திரிக்கு போனால் எல்லாம் ஆயிரக்கணக்கில் செலவாகும். எத்தனை ஆயிரன்றெல்லாம் கணக்கில்லை. டாக்டரை பார்க்குறக்கு ஆயிரம், மெடிசனுக்கு ஆயிரம், அந்த டெஸ்ட்டுக்கு ஆயிரம், எவ்வளோ நானே செலவு பண்ணி ஓஞ்சு போயிட்டேன். சரி முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போன்னு தான் பார்த்தேன். இது எதர்ச்சியாக இந்த வீடியோ ஒரு நண்பர் போட்டிருந்தாரு, கண்ணில் பட்டுச்சு. சரி போய் தான் பார்ப்போமேன்னு கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை தான் போனேன். வீடியோ எடுத்தேன். போய் பார்த்தா எனக்கே ஆச்சரியம் தாங்க முடியல. இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா நம்பிக்கை இல்லாமல் இல்லை, சரியாகாமல் இருக்காமல் யாரும் வரமாட்டாங்க. எல்லாருக்கும் சரியாகிறனால தான் அடுத்தவங்ககிட்ட சொல்லி, இல்லை அவங்களே வர இன்னும் சரியாகட்டும்னு கம்ப்ளீட்டாக வராமல் இருக்கட்டும்னு. சின்ன பையன் பாருங்கள், எலோட்ட பையன்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இதில் ம என்ன சொல்கிறது, நம்ம இந்துக்கள் மட்டும் இல்லை, நிறைய இஸ்லாமியங்களும் வந்திருந்தாங்க. அவங்களும் ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம அவங்க தர்காவுக்கு போகிற மாதிரி அவங்களும் இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு சரியான்றதில் தான் வந்திருக்காங்க. நோய்க்கு யார் மருந்து கொடுத்தா என்ன, மதம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏகப்பட்ட ஜனங்கள் பாருங்களேன் நீங்களே, எவ்வளோ பேர் வந்து சரியாகாமல் யாரும் இவ்வளோ தூரத்துக்கு வந்து வைத்தியத்துக்கு வரமாட்டாங்க. நானும் போய் இப்போ இன்றைக்கி தான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இன்னொரு நாள் போய் சரியான பிறகு கம்ப்ளீட்டாக ப்ரூஃபாக நானே வீடியோ எடுத்து போடுவேன். கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட வியாதி இருந்தால் போய் கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். சரியாக உங்களுக்கும். எங்கெங்கோ போய் தீராத வியாதி உண்மையிலே தீராகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தயவுசெய்து போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்கின் அலர்ஜி சம்மந்தமாக எத்தனை டாக்டரு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்றதெல்லாம் எனக்கும் இருந்திருக்கு, நானும் அனுபவப்பட்டிருக்கேன். அதனால் தயவுசெய்து ஒரு முறை அங்கே போய் பாருங்கள். மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சோழவந்தான் பஸ்ஸில் ஏறுனீங்கன்னா இங்கே துவரிமான்னு சொல்லி கேட்டிங்கனாலே ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். ஞாயிற்றுக்கிழமை காலைல அஞ்சரை மணிக்கெல்லாம் பஸ்ஸு அங்கேருந்து இருக்குது. கூட்டமாக தான் காலைல அஞ்சரைக்கே கூட்டமாக ஏறுற ஒரே பஸ் இந்த பஸ்ஸாக தான் இருந்துச்சு நான் பார்த்த வரைக்கும்.
அது மாதிரி இங்கே நாங்கள் வரையில் ஆறரை ஆறே முக்கால் ஆயிடுச்சு. அந்நேரமே பூரா எல்லாம் ஒரு ரவுண்டு ஊற்றிட்டு பூரா ஜனங்கள் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு தான் ரெடியாக வந்துட்டாங்க. ஏகப்பட்ட ஜனங்களுங்க. நல்லா அந்த தோட்டம் மாதிரி இருக்குது. நல்லா அந்த இடத்துல வச்சு ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் மக்கள் எல்லாம் பயனடைஞ்சு திருப்பி சரியாக தான் அந்த எல்லாத்தையும் தெரிஞ்சவங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் ஒரு முறை போய் பாருங்கள், கண்டிப்பான முறையில் உங்களுக்கும் சரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வியாதினால் கஷ்டப்பட்டு வந்தீங்கன்னா தயவுசெய்து, வியாதினா வேறு எதுவும் வியாதி இல்லைங்க, கண் சம்மந்தப்பட்ட வியாதி, தோல் சம்மந்தப்பட்ட வியாதி. வேறு சுகர் எல்லாம் குறையுதுன்றாங்க, அது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. முக்கியமாக ஸ்கின் அலர்ஜி சரியாகுதுன்றாங்க, அதுவும் அந்த பதிமூணு பொருளை சாப்பிடக்கூடாதுன்றிருக்காங்க. அது பாருங்கள், நான் உங்களுக்கு அந்த ஐயா போ பேசல டிஸ்பிளேல தெரியும் பாருங்கள். இல்லை தனியாக கீழே வேறு நான் பின் பண்ணி வைக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ மக்கள் இந்த ஒரு வைத்தியசாலைக்கு, இவ்வளோ மக்கள் உண்மையிலே. ஒன்று ஞாயிற்றுக்கிழமை ஒன்லி ஒரு நாள் தான், அதில் இத்தனை பேர் வந்து உண்மையிலே பயன்பெறுறாங்கன்னா ஆச்சரியம்தான். எல்லாம் சரியாக கண்டி தான் வராங்க. சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாம் வராங்க. நீங்களாம் கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு சரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. சின்ன பிள்ளைங்க பெரிய ஆளுங்க எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை போய் பாருங்கள். உங்களோட கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக சரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நண்பர் தாங்க சொன்னேன், இவர் தான் சென்னையிலேருந்து வந்திருக்காரு. செகண்ட் டைம் இவ்வளோ நேரம் எல்லாத்தையும் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் விட்டுட்டு இவர் இப்போ தான் ட்ராப்ஸ் போடுறாரு. சரி நம்ம அவரை கூட்டிகிட்டு போய் விடுவோன்றனால தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு அவரை தேடி வந்தேன். அவரை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் பத்திரமா ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சுட்டு பேசிக்கிட்டு இருந்தேன் அவர்கிட்ட. அவர் உண்மையிலேயே கம்ப்யூட்டர்லேயும் செல்லே கம்ப்யூட்டர்லாம் வேலையாக, செல்லை பார்த்தாலே கண்ணு கூசுது, கம்ப்யூட்டர்லாம் பார்த்தாலும் கண்ணு கூசுது, வேலையை பார்க்க முடியலன்றனால இதை யூடியூப்பில் தான் கேள்விப்பட்டு வந்திருக்காரு. அது ஓரளவுக்கு பரவாயில்ல ஒரு தடவை ஊற்றுனாக்கேன்னு சொல்லி இப்போ செகண்ட் டைம் வந்திருக்காரு. அவரும் இந்த மாதிரி தான் நம்பிக்கை இல்லாமல் வீட்டில் சொல்லியிருக்காங்க, கண்ணில் மருந்து ஊற்றி கண்ணு கண்ணு சரியில்லாமல் போயிடப்போகுது, பார்த்து எங்கேனாலும் போங்க, தெரியாத இடத்துக்குலாம் போக வேணான்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. நானுமே யோசித்தேன் முதல்ல, சரி போய் தான் பார்ப்போமே என்னன்றனால போய் வந்தேன். அவர் பஸ்ஸில் வரல என்கிட்ட சொல்லிட்டு வந்தார், பரவாயில்ல வித்தியாசம் தெரியுது, ஒரு வாட்டி ஊற்றுனாக்கே இன்னும் நாலஞ்சு முறை வந்து ஊற்றுனா பியூராக எல்லாம் சரியாக குணமாயிரும்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அவரை பிடிச்சி சொட்டு மருந்து ஊற்ற விட்டு நானும் அவரை பக்கத்தில் நின்று பேசிக்கிட்டு இருந்தேன். நான் முதல்லே ஊற்றிட்டனால சரி அவருக்கு உதவியாக இருப்போமேன்னு அவரை கூட்டிகிட்டு வந்து பிடிச்சி விட்டுருந்தேன். பயங்கரமாக எரியுதுன்னு கண்ணை அதான் உறுத்திக்க உருட்ட சொன்னாங்கன்னு உறுத்திக்கிட்டு இருந்தார் பாவம். சின்ன பையனை பாருங்க, அங்கெல்லாம் ஒரு பையன் ஒவ்வொரு பிள்ளையெல்லாம் அழுதுச்சுங்க அப்படியே கண்ணில் அந்த மருந்து ஊற்றினோடனே. கண்ணில் அது சொட்டு மருந்து இல்லைங்க, அது நாட்டு மருந்து மாதிரி பச்சை கலரில் இருக்குது, ஊற்றுறாங்க. அப்படியே திகு திகுன்னு ஊற்றுனோடனே காந்ததுங்க. மொளாப்பொடியை கண்ணில் போட்டால் எப்படி காந்தம் அந்த அளவுக்கு காந்துச்சு. மொதல் ரவுண்டு ஊற்றையில் கூட எனக்கு லேசாக காந்துச்சு. ரெண்டாவது ரவுண்டு ஊற்றையில் பார்த்தீங்கன்னா கண்ணீர் ஒழுகி நனைஞ்சு மூஞ்சியே நனைகிற அளவுக்கு கண்ணீராக வந்துச்சுங்க. கெட்ட நீர்லாம் வெளியாயிருமா அந்த அளவுக்கு இருக்குன்றாரு.
சரி பார்ப்போம்னு ரெண்டு ரவுண்டு ஊற்றிட்டு வந்திருக்கு இன்றைக்கி. இதுக்கப்புறம் தான் வித்தியாசம் தெரியும். அந்த பதிமூணு பொருளை சாப்பிடாம இருந்து பார்த்தா தான், ஒரு மாதம் முதல்ல சாப்பிடாம இருந்து பாருங்கள், வித்தியாசம் தெரிஞ்ச பிறகு அடுத்து க கம்ப்ளீட்டாகவே அதை நிப்பாட்டிடுங்கன்னு சொல்லிக்கிருந்தார் அந்த பெ வைத்தியர், பெரியவர், சாமியார், எப்படினாலும் சொல்லலாம். இத்தனை பேர்த்துக்கு உண்மையிலே வியாதியை குணமாக்குறார். சாமியார்னு சொல்கிறத விட ஒரு நல்ல மனிதர்னு சொல்லலாம். ஏகப்பட்ட ஜனங்க வந்து அது போக அவர்கிட்ட அட்வைஸ் எல்லாம் வேறு கேட்குறாங்க, இந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, இதுக்கெல்லாம் என்னென்னு. இது போக தனியாக வைத்தியமெல்லாம் வேறு பார்க்குறாரு. நான் இது செகண்ட் TIME ஊற்றுனேங்க. கண்ணில் அப்படியே கண் கலங்கி கண்ணீராக வெளியே ஊற்றுச்சு. மொதல் ரவுண்டு ஊற்றிட்டு முன்னாடியே நான் எடுத்துகிட்டு இருந்தேன். இது செகண்ட் TIME. ஓ கண் எரி எரின்னு எரிஞ்சிச்சு. மேலே பார்த்துருந்தா தான் அந்த மருந்து கண்ணுக்குள்ளே சரியாக.
ஒரு வருஷம் சாப்பிடாம இருந்தீங்கன்னாக்கா எந்த ஆஸ்பத்திரிக்கு போக தேவையில்லை. எங்கே வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஆ இதை மட்டும் வாயை கட்டினீங்கன்னாக்கா ஒரு வருஷத்தில் சரியாக போகும். இல்லைன்னா எந்த மருந்து மாத்திரை இல்லாமல் இதை ஒரு வருஷம் சாப்பிடாம இரு, எந்த பிரச்சனையும் வராது. ஆ போடுங்க, எடுத்துக்க, செல்லை எடுத்துக்கோங்க. இதை
இந்த என் பையனுக்கு தொடை இடுக்கில் பத்தா இருக்குங்கய்யா, அதுக்கு என்னங்க?
நைட்டு நல்லெண்ணெய் தடவுங்க.
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் தடவி காலையில் சீயக்காய் பொடி தேய்ங்க.
ஆ.
இந்த பீக்கங்காய் கூடு ஒன்று விற்கிற கடையில் அதை வாங்கி தேய்க்க சொல்லுங்கள், சரியாக போயிடும்.
ஆமாம். சரி சரி.
ஆ வாங்க.
இந்த எனக்கு உடம்பெல்லாம் ஊறுதுங்கய்யா. வேர்த்தா தண்ணி ஊற்றுனா புறு புறுன்னு உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஊறுதுங்க.
ஏ
இப்படி தேய்ச்சோம்னா அழுக்கு பத்து மாதிரி வரும், கரையர் கரையர்னு.
அந்த இதை பீக்கங்காய் கூடு இருக்குல்ல, அதை வச்சு தேய்ச்சி குளிங்க.
ஆ. ஆ.
ஆ கிருமிலாம் எல்லாம் ஓடி போயிடும்.
தாங்க முடியலைங்க, ரொம்ப அதிகமாக இருக்குது.
இல்லை பத்து நாள் தேங்காய் சாப்பிடாம இருங்க, அரிப்பு வராமல் இருங்க.
ஆ. சரி.
மறுபடியும் தேங்காய் சாப்பிடுங்க, அரிப்பு வந்துடும்.
ம். ஆ.
இந்த பதிமூணு பேரில் பார்த்துக்குங்க. இதை ஒரு வருஷம் சாப்பிடாம இருங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. வாங்க வாங்க.
சரி.
அந்த பெரியவர் சொன்னார் கேட்டிங்களா, அது மாதிரி கரெக்டாக பதிமூணு பொருளை நான் டிஸ்பிளேயில் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஏகப்பட்ட ஜனங்க எல்லாம் க்யூர் ஆகுதுன்னு தான் வராங்க. நீங்களும் வந்து ஊற்றி பாருங்கள் ஒரு வாட்டி. கண்டிப்பான முறையில் கேட்குது எல்லாத்துக்கும். ரொம்ப நாள் வியாதியில் கஷ்டப்பட்டு வந்தீங்கன்னா இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். ஒரு என்ன சொல்கிற, ஒரு விடிவு காலம் பிறக்க நம்ம தான் தேடி போகணும். சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தால் கடைசி வரைக்கும் சரியாகாது. நமக்கான அதை முடிவை நம்ம தான் எடுக்கணும். நான் போயிருக்கேன், கண்டிப்பாக எனக்கு ஃபுல்லாக சரியாயிடுச்சுன்னா நானே இன்னொரு வீடியோ போடுவேன் கண்டிப்பாக முறையில் நம்ம சேனலில் பாருங்கள். இருந்தாலும் நான் அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதை என் சேனலில் நம்ம நண்பர்கள் அனைவரும் பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும். யாருக்கும் ஸ்கின் அலர்ஜி இருந்தால் வந்து பார்க்கட்டுன்றனால தான் அந்த வீடியோ எடுத்து போடுறேன். மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சோழவந்தான் போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா துவரிமான்னு சொல்லி இறக்கி விடுவாங்க. கண்டக்டருக்கே தெரியும் காலையிலே கூட்டமாக ஏறுது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் காலைல அஞ்சரைலேருந்து காலைல பத்தரை மணி வரைக்கும் ஊற்றுறாங்க. எல்லோரும் போய் வியாதி இருக்கவங்க போய் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பான முறையில் க்யூர் ஆகுது. இது ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதை நல்லா ம இன்னும் நாலு பேர் தெரிஞ்சுக்கிறன்றனால தான் இதை வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நீங்களும் போய் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை போயிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த இதை கேள்விப்பட்டிருக்கீங்களா, இல்லை கேள்விப்பட்டது இல்லையா, பார்த்துருக்கீங்களா, பார்த்தது இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல விஷயத்த உண்மையிலே நான் ஒருத்தரை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டனால தான் நானும் எடுத்து போடுறேன். நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே, நன்றி.